சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்து விட்டான் என்று நாம் பல சந்தர்ப்பங்களில் சொல்வதுண்டு. அமைதியாக இருக்கும் ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு விவகாரத்தை உண்டு பண்ணுகிறார்கள் பாருங்கள், அவர்களுக்கு இந்த உதாரணம் பொருந்தும். ஆனால் அந்த பழமொழி உண்டான விதம் எப்படி என்பதை மகாபாரதத்தில் நடந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணனிடம் எப்போதும் 5 பொருட்கள் இருக்கும். அவை என்னென்ன? சங்கு, சக்கரம், வில், வாள், கதை ஆகிய ஐந்தும் ஸ்ரீகிருஷ்ணனிடம் இருக்கும். பக்தியுடன் ஸ்ரீ கிருஷ்ணனை பார்ப்பவர்களுக்கு இவையெல்லாம் ஆபரணங்களாக தெரியும். எதிரிகளுக்கு இதெல்லாம் ஆயுதங்களாக தெரியும். சக்கரம், வில், வாள், கதை இதெல்லாம் ஆயுதங்கள் என்று சொன்னால் சரி என்று ஒப்புக்கொள்ளலாம். சங்கு இருக்கிறதே, அது எப்படி ஆயுதமாகும்? இப்படித்தான் துரியோதனன் நினைத்தான், ஏமாந்து போனான். பாரத போரில் கிருஷ்ணரின் உதவி கேட்டு அர்ஜுனன் துவாரகைக்கு போனான். துரியோதனனும் அங்கு வந்தான். அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கேட்கிறார். அவர்கள் இருவரும் தனித்தனியாக வர இருக்கும் போரில் நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். கிருஷ்ணர் சொன்னார், என் படைகளை ஒருவருக்கு அளிப்பேன், நான் ஆயுதம் எடுக்காமல் மற்றவருக்கு உதவுவேன். துரியோதனா, நீ முதலில் வந்தவனாக இருக்கலாம், ஆனால் நான் அர்ஜுனனைத்தான் முதலில் பார்த்தேன். அர்ஜுனனை முதலில் பார்த்ததாலும் அவன் உன்னை விட இளையவன் ஆனதாலும் அவனுக்கு முன்னுரிமை தருகிறேன். உனக்கு எது தேவை அர்ஜுனா என்று கேட்டார் கிருஷ்ணர். அர்ஜுனன், கண்ணா, எனக்கு துணையாக நீங்கள் மட்டுமே போதும் என்று வேண்டினான். துரியோதனன் மகிழ்ச்சியுடன் கிருஷ்ணனின் படைகளை தனக்கு உதவியாக அழைத்துக் கொள்வதாக சொன்னான். கிருஷ்ணனும் சரி என்று ஒப்புக்கொண்டார். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் என்ன கேட்கிறான் தெரியுமா? நீங்கள் எனக்கு சாரதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு சரி என்ற மகிழ்ச்சியுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒப்புக்கொண்டார். ஏனென்றால் தேரை ஓட்டும் சாரதிக்குத்தான் எஜமானின் வெற்றியை அறிவிப்பதற்காக அடிக்கடி சங்கு ஊதும் உரிமை உண்டு. ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பாஞ்சசன்யம் என்ற சங்குக்கு எவ்வளவு பலம் உண்டு என்ற விஷயம் துரியோதனனுக்கு முதலில் தெரியவில்லை. மகாபாரத போர் நடக்கும்போதுதான் அதன் சக்தி எப்படிப்பட்டது என்பதை அவன் தெரிந்து கொண்டான். போர் நடக்கும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் சங்கு ஊதிய போதெல்லாம் ஆயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் எப்படி மடிந்தார்கள் என்பதை துரியோதனன் நேரில் பார்த்தான். அதன் பிறகுதான் அவன் யோசித்தான், ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சங்கும் ஓர் ஆயுதமாகிவிட்டதே, அவன் சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுக்கிறானே என்பதை உணர்ந்தான் துரியோதனன். இந்த அடிப்படையில் உருவான பழமொழிதான் சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்தான் என்பது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.